kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் மகிழன் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தில் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், maharashtra சட்டசபை தேர்தல், அதோடு சேர்த்து இன்னும் மூன்று மாநில சட்டசபை தேர்தல் இருக்கு. ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர். அது இல்லாம இப்போ இன்னும் சில ஒரு சில வாரங்கள்ல பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல்கள் உத்தரப்பிரதேசத்திலையும் இருக்கு. அதே மாதிரி மாநிலங்களவையில பனிரெண்டு இடங்கள் காலியாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி இதுல முந்துகிறது. பாஜகவுக்கு ஏற்கனவே ராஜ்யசபால வந்து பெரும்பான்மை இல்லை, lok sabha லையும் பெரும்பான்மை இல்லை, கூட்டணி கட்சியினுடைய தயவுல தான் போயிட்டு இருக்கு. இப்ப இந்தியா கூட்டணி லீட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் வருது. maharashtra மாநிலத்துல உத்தவ் தாக்கரே சில மூவ்கள் எல்லாம் பண்றாரு. டெல்லிக்கு போய் ஆஹ் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி அவர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த சம்பவங்களை குறித்து நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
கடந்த பத்து ஆண்டுகள்ல இரண்டாவது முறையாக மோடி மோடி தலைமையிலான ஆட்சி வந்ததுக்கு அப்புறம், நான் முதல் ஆண்டு முதல் முறை மெஜாரிட்டியில ஜெயிச்சாங்க. இரண்டாம் முறையும் மெஜாரிட்டியில ஜெயிக்கும் போது அவங்களுடைய தன்மை, ஆட்சி அமைப்புடைய தன்மை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு சர்வாதிகார தன்மைக்கு மாறிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அந்த இரண்டாம் இரண்டாவது ஆட்சியில தான் அவங்க நினைத்த பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியா செஞ்சாங்க. ஆஹ் குறிப்பா வந்து பாபர் பாபர் மசூதி தீர்ப்பு, காஷ்மீர் உடைப்பு, தமிழ்நாட்டுல கூட கோயம்புத்தூரை உடைக்க போறேன் அப்படிங்கிற பேச்சு பேச்சை வந்து கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் அதை வந்து கொண்டு வந்தாங்க. இது போன்று பல மாநிலங்கள்ல அதை வந்து செயல்படுத்தவும் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில குழப்பத்தை ஏற்படுத்தி அதுல ஆட்சியில பங்கு கொண்டாங்க. அவரு ரங்கசாமியை கொண்டு வந்து ஜெயிச்சது காங்கிரஸ், ஆனா ரங்கசாமியை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி பல பகுதியில கொண்டு வந்ததை நம்ம பார்த்தோம். அது போலதான் maharashtra த்துல இவங்க வந்து கடந்த கடந்த சில ஆண்டுகளா அந்த மொத்த ஏற்கனவே இருந்த ஒவ்வொரு கட்சியையும் துண்டு துண்டாக்கி வச்சிருக்காங்கன்னு பாக்குறோம். எப்படி தமிழ்நாட்டுல அதிமுக ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அந்த கட்சியே ஒண்ணுமில்லாமல் ஆக்கி இன்றைக்கு அது திரும்ப பில்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொருத்தராக அதில் வந்து உடைத்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு பிஜேபி கூட்டணியிலிருந்து கூட அதை அகற்றி தனிமைப்படுத்துகிற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க போயிருக்காங்களோ அந்த மாதிரியான ஒரு வேலையை maharashtra த்துல செஞ்சாங்க. ஜெயலலிதா மறைவிலே கூட பிஜேபியினுடைய கை இருந்து இருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் சந்தேகங்கள் அன்றைக்கு இருந்தது. அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு வந்து முதல்ல சசிகலாவை அதுல இருந்து நீக்கினாங்க. அப்புறம் ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. இப்போ வந்து பிஜேபி தலைமைக்கும் எடப்பாடி எடப்பாடிக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படிதான் அவங்க வந்து ஒவ்வொரு இடத்தையும் குறி வச்சு தாக்குறாங்க. இதன் மூலமா தான் அவங்க வந்து அரசியல்ல ஆஹ் ஒரு ஒரு கணிசமான இடத்துக்கு ஒவ்வொரு மாநிலத்தையும் நகரு நகர்வதற்கான ஒரு வேலையும் செய்யறாங்கன்னு பாக்குறோம். அப்படி maharashtra த்துல ஒவ்வொரு சிவசேனாவை வந்து உடைச்சாங்க. உத்தவ் தாக்கரேவுக்கு எதிராக ஏக் ஏக்நாத் ஷிண்டேயை வந்து கொண்டு வந்தாங்க. அதே போல அஹ் அங்க இருக்கிற இன்னொரு முக்கியமான கட்சி சரத்பவார் உடைய தேசிய காங்கிரஸ் கட்சியை உடைச்ச வேலையும் செஞ்சாங்க. அஜித் பவார் அந்த அவங்க குடும்பத்திலே உள்ள அஜித் பவாரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அது இல்லாம ஆஹ் அந்த குழப்பத்தின் மூலமாக துணை முதல்வர் ப-, பதவி பிஜேபி சார்ந்த ஆட்களுக்கு கொண்டு வந்தாங்க. அஹ் இவருக்கு ஒண்ணு அவருக்கு ஒண்ணுன்னு சரி செஞ்சு வச்சாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு வந்து குழப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு குழப்பமான சூழல்ல அஹ் யாருக்கு லாபம், யார் வந்து பிஜேபியோட திரும்ப வந்து ஒண்ணு சேர்ந்து இருக்க போறா அப்படிங்கிற கேள்விகளோட மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதுதான் இந்த தேர்தல் அறிவிச்சு அறிவிக்க போறாங்க. ஆஹ் அக்டோபர்ல முடியுதுன்னு நினைக்கிறேன் ஆட்சி காலம். அக்டோபர் ப-, பதினஞ்சுக்கு மேல தேர்தல் வரலாம். ஏன்னா அதுக்கு நடுவுல தீபாவளி எல்லாம் வருது. தீபாவளி சமயத்துல அந்த விழாக்கள்லாம் அங்க வந்து பெரிய அளவுல கொண்டாடப்படும். அது வந்து தேர்தல் நடைமுறைக்கு எதிராக வந்துடக்கூடாதுன்னு முன்கூட்டியே தேர்தல் நடக்குமாங்கிற சந்தேகங்களும் நமக்கு இருக்கு. தீபாவளி முடிஞ்சு அக்டோபர் முடிஞ்சு கூட நடத்தலாமா அப்படின்னு இருக்காங்க.
ம்
இதுக்கிடையில தான் உத்தவ் தாக்கரே வந்து ரெண்டு நாள் பயணமா டெல்லி போயிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தியையும் பொதுச் அவரு தலைவர் தலைவரையும் சந்திச்சிருக்கிறாரு, மல்லிகார்ஜுன கார்கேயும் சந்திச்சிருக்கிறாரு.
மல்லிகார்ஜுன கார்கே.
இது வந்து நாட்டில் மிக முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், பிஜேபியினுடைய கரங்கள் எல்லா இடத்துலயும் வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரசினுடைய வளர்ச்சி அபரிவிதமா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து ஜிஎஸ்டிக்கு ஜிஎஸ்டிக்கு எதிராக என்று பல பல துறைகள்ல அவங்க வந்து கவனம் செலுத்துறாங்க. அந்த வகையில இது முக்கியமா காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் முன்னாள் தலைவர் sonia gandhi அவர்கள் இந்த தேர்தலை குறிவைத்து வேலை செய்யணும்னு காங்கிரஸ் கட்சியை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க. நம்ம கடந்த முறை கூட நம்ம சேனல்ல இதை பத்தி பேசணும். ஏற்கனவே நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கணிசமா ஜெயிக்க முடியல, பின்னடைவுகளை சந்திச்சாங்க. தேர்தல் இது மத்திய மத்திய தேர்தல் நடந்த போது, பொது தேர்தல் நடந்த போது காங்கிரஸ் கட்சியில பெரும்பான்மையான மக்கள் வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவா இருந்தாலும், ஆனா கட்சிக்குள் பல விவாதங்கள் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. ராகுல் காந்தியை தலைமை பொறுப்பு கொண்டு வருவது, அவரை முன்னு முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பது என்பது அதுல பல குழப்பங்கள் இருந்துச்சு. ஒரு வலிமையான எதிர் எதிர் எதிர்ப்புறத்துல ஒரு வலிமையான மோடி இருக்கிறாரு, அவரை எதிர்கொள்றதுக்கு ஒரு சரியான தலைமை வேண்டும் அப்படிங்கிற இடத்துல அதை வந்து இவங்க முன்னிறுத்தி செய்ய முடியாம தான் இருந்துச்சு. அது அந்த குழப்பம் வந்து நீடித்து கொண்டே இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த ஐந்து மாநில தேர்தல்லையும் ஒரு பின்னடைவுன்னு பார்க்கப்பட்டுச்சு. அதை வந்து sonia gandhi அவர்கள் கணிச்சு இந்த முறை இந்த மாதிரியான சுணக்கங்கள் இருக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து மிதமிஞ்சிய பெரிய அளவுல நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படிங்கிற மிதப்புலாம் இருக்கக்கூடாது. இந்த ஐந்து மாநிலங்களுடைய தேர்தல், வரப்போகிற இந்த நான்கு மாநிலங்களுடைய தேர்தல் மிக முக்கியமானது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம்
அதுல maharashtra maharashtra வில் இருக்கிற குழப்பங்கள் ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்ல காங்கிரஸ் கணிசமாக ஜெயிச்சிருக்காங்கிறதையும் பார்க்கிறோம். பிஜேபி பி பிஜேபி விட அவ-, அவங்களுக்கு ஓட்டு, ஓட்டு வைஸ் பார்த்தோம்னா பிஜேபியோட அதிகமா வாங்கியிருக்காங்க.
ஆமா, நாற்பத்தெட்டுல முப்பது இடங்களுக்கு மேல ஜெயிச்சிருக்கிறாங்க.
மற்ற கட்சிகளும்
அந்த நாடாளுமன்ற தொகுதிகள்ல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை கணக்கு பண்ணாலே இந்தியா கூட்டணி வந்து அந்த பெரும்பான்மைக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆஹ் அதனால காங்கிரஸ் கட்சி ஜெயிப்பதற்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் maharashtra தேர்தலை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த காஷ்மீர் தேர்தல் மிக முக்கியமானது. காஷ்மீரை வந்து மூன்றாக உடைச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிற பகுதியில இவங்க வந்து யாரையுமே நிறுத்த முடியல. ஆஹ் அது பற்றி சுப்பிரமணிய சாமி கூட பேசியிருக்கிறாரு. காஷ்மீர்ல இப்போ பங்களாதேஷ்ல இஸ்லாமியர்கள் வந்து மோடிக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க, இந்திய இந்தியாவுக்கு எதிராக அந்த மக்கள் வந்து பேசுறாங்கிற இடத்தெல்லாம் அவர் தொட்டு அடிக்கடி பேசுறாரு. அதே போலதான் காஷ்மீர்ல நிலைமை. காஷ்மீர்ல இவங்க எப்போ தேர்தல் நடத்த போறாங்கிறத இந்தியாவே பார்த்துட்டு இருக்கு. ராகுல் காந்தி அதை வந்து பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
நாமளும் அதை எதிர்ப-, எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஒரு மாநிலத்தை, அதுவும் ஒரு இந்தியாவோடு இல்லாத மாநிலமா தான் இருந்துச்சு, அதற்கென்று ஒரு தனித்துவமான தமிழ்நாடு கூட நம்ம வந்து சுதந்திர காலத்திலிருந்து இந்தியாவோடு தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்ம வந்து தனித்த அடையாளம் உடையவர்கள்னு பேசுறோம். ஆனா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவில் இல்லாத ஒரு சிறப்பு அந்தஸ்தோடு இயங்கிய ஒரு பகுதி. அதை இன்றைக்கு வந்து உடைத்திருக்கிறாங்க.
ம்.
உடைத்து சின்னாபின்னமாக்கி அந்த மாநில அந்தஸ்தை பறிச்சு, ஏற்கனவே அது ஒரு இராணுவ பகுதியாக இருந்ததை இன் இப்போ வந்து இன்னும் மிகப்பெரிய அளவுல இராணுவங்களை குவிச்சு அதனுடைய சட்ட நடைமுறை, அரசியல் நடைமுறை, சட்டமன்றம் இப்படி எதையுமே வந்து எல்லாத்தையுமே கலைச்சு ஒரு இராணுவ ஆட்சியை தான் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இணையதளத்தங்க இணையதளங்கள் முடங்கி இருக்கு, செய்திகளுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, செய்தித்தாள்களுக்கு, ஊடகங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இப்படிதான் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்கிறது இவர்கள் இவர்களுக்கான மிகப்பெரிய எதிர்ப்பு அந்த இடத்துல இருக்குங்கிறத நமக்கு வந்து வெட்ட வெளிச்சமா காட்டுது. இப்ப இதெல்லாம் இந்த தேர்தல்லாம் எதை நோக்கி நகருதுன்னா, காங்கிரஸ் காங்கிரஸ் மாநிலங்களவையில மெஜாரிட்டியா மாறப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி மக்களவையில கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தான் இவங்க இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட மாநிலங்கள்லயும் இப்போ வந்து தேர்தல் இந்த மாநிலங்களவைக்கான இடங்கள் காலியா இருக்கு. குறிப்பா maharashtra வில் ரெண்டு தொகுதி, பீகார், அசாம், எம்பி, ஆஹ் மத்திய பிரதேசம், தெலுங்கானா, ஆஹ் ஒடிசா இந்த மாநிலங்கள் உட்பட ஒன்பது மாநிலங்கள் ஆஹ் மாநிலங்கள்ல பன்னிரெண்டு இடங்கள் வந்து காலியா இருக்கு. அதுல வந்து பீகார்ல இப்போ வந்து எதிர்கட்சிகள் வலுவா சில சில கோரிக்கைகளை முன்வைத்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமானது அந்த மாநில அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து சிறப்பு அந்தஸ்து வந்து நீங்க வந்து வாங்கி கொடுக்கல அ நிதி நிதி இன்னும் ஒண்ணு அறிவிச்சிருக்கீங்க, அது கிடைக்குமா இல்லையாங்கிறது தெரியல அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்கள்.
சிறப்பு அந்த
அப்புறம் இடஒதுக்கீடு தொடர்பான சில விஷயங்கள், இப்போ வந்திருக்கிற தீர்ப்பு அதுல ஒரு முக்கியத்துவம் பெறுது. இப்படி சில முக்கியமான விஷயங்களை அவங்க எடுத்து முன்னேறி வராங்கன்னு பாக்குறோம். அவ maharashtra லயும் இந்த குழப்பங்கள் இருக்கு. தெலுங்கானாவிலையும் தெலுங்கானாவில ஒருவேளை பிஜேபிக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நமக்கு என்ன தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வரோம்னா, இங்க மாநிலங்களவையில இவங்களோட மெஜாரிட்டி வந்து நூத்தி பதிமூணு மெஜாரிட்டி இருக்கணும். ஆனா இவங்களுக்கு கூட்டணி கட்சியோடு சேர்த்து நூத்தி ஒண்ணு தான் இருக்கு.
ம்.
பிஜேபி பிஜேபி வந்து எண்பத்தாறு தான் இருக்கு. அப்படிங்கும்போது இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு தொகுதிகள் நமக்கு தேவைப்படுது. இப்ப இந்த பன்னிரெண்டு தொகுதிகளுக்கான இந்த பன்னிரெண்டு வேட்பாளருக்கான தேர்தலில் பன்னிரெண்டையும் வெற்றி பெற்றா மட்டும்தான் இவங்களால மெஜாரிட்டி பெற முடியும்.
ம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது மிகப்பெரிய கேள்வி. குறைந்தபட்சம் ஒரு நாலு தொகுதி காங்கிரஸ் காங்கிரஸ் பக்கம் வந்தா கூட இவங்களால மெஜாரிட்டியே இது பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த இந்த இரண்டு தேர்தலுமே மாநிலங்களுக்கு நடைபெறுகிற தேர்தலும் மிக முக்கியமானது. அதுபோல இந்த பனிரெண்டு பனிரெண்டு உறுப்பினர்களுக்கான தேர்தலும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிற மசோதாக்களை வந்து நிறைவேற்ற விடாம காங்கிரஸ் தொடர்ந்து நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பாக்குறோம். நேற்று கூட வக்ஃப் போர்டு ஒண்ணு வக்ஃப் போர்டு சம்பந்தமா ஒரு ஒரு மசோதா வந்திருக்கு.
ம். ஃபோர்.
அது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்பதுதான் காங்கிரசுடைய கருத்து, பொதுமக்களுடைய கருத்தும் அதுதான். ஆனா இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிற ஏழைகளுக்கு சாதகமானது. ஆஹ் அதாவது பணக்காரங்கள்ட்ட இருக்கிற நிலங்கள் எல்லாம் ஏதோ பிரிச்சு ஏழைகளுக்கு கொடுக்குற மாதிரி இவங்க வந்து ஒரு பில்லை கொடுத்துட்டு இருக்காங்க.
<laughs> ம்.
ஆனா உண்மையில வந்து நம்ம ஏற்கனவே இங்க பேசணும், இந்த கோச குஜராத்ல பேசணும் இல்லையா, குஜராத்ல பேசின மாதிரி கோ கோசாலைகளுக்காக இவங்க குஜராத்ல அவரு நம்ம உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேசத்துல பேசின மாதிரி இஸ்லாமியர்களுடைய நிலங்களை பறிப்பதற்கான, நாடு முழுவதும் பறிப்பதற்கான ஒரு வேலையை தான் இந்த வக்ஃப் போர்டு இந்த சட்டம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதான் இஸ்லாமியர்களுடைய கருத்து.
ஓ சார். உத்தரப்பிரதேசம்.
ஏன்னா இன்றைக்கு வந்து கணிசமான நிலங்கள், பெரும் பெரும்பான்மையான பெரிய நிலங்களாக வச்சிருக்கிறது வந்து கோயில் நிலங்கள், அஹ் கிறிஸ்தவர்களுடைய இந்த நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, பள்ளி பள்ளி கல்லூரிகள், அந்த மாதிரியான நிறுவனங்கள்.
ம்.
அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்கள்ட்ட சில நிலங்கள் இருக்கு, பெரிய அளவுல நிலங்கள் இருக்குன்னு பாக்குறோம். நம்ம வந்து குறிப்பா பாபர் மசூதி தீர்ப்பு வந்தபோது அவர்கள் உங்களுக்கு வேணா நாங்க இடம் ஒதுக்கி தரோம்னு கோர்ட்டு சொல்லும் சொல்லும் போது அந்த வக்ஃப் போர்டு வாரியம் இல்லை வேண்டாம், எங்களுக்கு எங்களுக்கு நிறைய இடம் இருக்கு, நாங்களே பாத்துக்கிறோம்னு அவங்க பதில் சொன்னாங்க.
ம்.
அது மாதிரி அவங்களுக்கு ஒரு நிறைய இடங்கள் இருக்கு. அந்த இடங்களை குறிவைத்து தான் அதை வந்து பறிக்கிற வண்ணமா தான் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படுதுன்னு நமக்கு வந்து மக்கள் மக்கள்கிட்டையும் அந்த கருத்து இருக்கு. இஸ்லாமியர்களும் அதற்காக பயப்படுறாங்க. இப்படி ஏற்கனவே இஸ்லாமிய வெறுப்பில் ஓட்டு வாங்கிட்டு இருக்கிற பிஜேபி அரசு இதை செய்து முடிக்க வேண்டும். எப்படி வந்து அவங்க ஏற்கனவே முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, பாபர் மசூதி இடி இடிச்சு அதுல வந்து ராமர் கோயிலை கட்டி அதை அரசே வந்து தொடங்கி வைக்கிறது, பிரதமரே போய் அதுல கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து எப்படி ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு தொடர்ந்து இந்தியாவில் ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களோ அந்த நெருக்கடியினுடைய தொடர்ச்சியா இந்த சட்டம் மசோதா வந்து பார்க்கப்படுது. அந்த சட்ட மசோதாவை மாநிலங்களவையிலையும் நிராகரிச்சுட்டாங்க. அதாவது எதிர்கட்சிகள் வந்து நிறைவேற்ற விடலை, மக்களவையிலையும் அதை பற்றி விவாதங்களை நடத்த விடலை.
ம்.
அது வந்து இப்போ வந்து அந்த கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது கூட்டுக்குழு தான் வந்து முடிவு பண்ணும்.
ம்.
அந்த கூட்டுக்குழுவுல என்னன்னா, நீங்க வந்து எதிர்கட்சியினுடைய தலைவரும் இடம்பெறுவாங்க, பல்வேறு எதிர்கட்சியினுடைய பிரதிநிதிகளும் அதுல இருப்பாங்கங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால நீங்க வந்து கடந்த முறை மாதிரி பொத்தம் பொதுவா வந்து எதையும் நிறைவேற்றிட முடியாதுங்கிறது தொடர்ந்து இவங்க கொண்டு வர்ற மசோதா, இது மூன்றாவது மசோதா, இது வந்து பார்லிமெண்ட்ல நிறைவேறாம போறது இது மூன்றாவது மசோதா.
ம்.
இப்படி பல மசோதாக்கள் காத்திருக்கிறது. பிஜேபி பிஜேபிக்கு நெருக்கடி கொடுப்பதற்கு காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சிகளும் காத்திருக்கின்றன. இந்த நிலைமையில தான் இந்த தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு நான் கருதுறேன்.
கண்டிப்பா தோழர். இப்ப அந்த மூன்று மாநில சட்டமன்ற தேர்தல்கள்ல எந்த மாதிரியான வாய்ப்புகள் என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணின்னு தான் இப்ப அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பலம் இல்லாததுனால. இப்போ maharashtra வில் என்டிஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் இருக்கிறாரு, அப்புறம் பிஜேபி இருக்கிறது. இப்போ ஹரியானான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க முழுக்க முழுக்க B J P, Congress, Aam Aadmi. Aam Aadmi already declare பண்ணிட்டாங்க, நாங்க தனியா தான் போக போறோம் அப்படின்னு. அங்க மும்முனை போட்டி அப்படின்னு வரப்போகுது. இப்போ இந்த சமீப கால ட்ரெண்ட் பாக்குறப்ப ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து பிஜேபியினுடைய வாக்குகளை தான் பிரிக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் காங்கிரஸ் வாக்கு பிரிச்சு காங்கிரஸை பின்னுக்கு தள்ளினாங்க. இப்ப பிஜேபியினுடைய கணிசமான வாக்குகள் ஆம் ஆத்மி பக்கமும் காங்கிரஸ் பக்கமும் சாயுது அப்படின்னு சொல்றாங்க. அத ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஹேமந்த் சோரன் வந்து அவரை கைது செஞ்சதுக்கு அப்புறம் அவர் மேல ஒரு அனுதாபலை இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அவருடைய மனைவி கல்பனா சோரனும் மக்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில பெரிய பிரபலம் அடைந்திருக்கிறாங்க அந்த பிரச்சாரத்தின் மூலமாகவும் சொல்றாங்க. இந்த மூன்றிலையுமே பிஜேபி வந்து இல்ல என்டிஏ வந்து தோற்கடிக்கப்படும், அப்படி தோற்கடிக்கப்பட்டா மோடியுடைய பதவி வந்து பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பின்னணி தகவலும் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஹேமந்த் சோரனை பொறுத்த வரைக்கும் அனுதாப அலை இருக்கோ இல்லையோ, அவர் வந்து சிறையில சிறையில இருந்து கொண்டே அவர் மனைவியை வைத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. இப்ப சிறையிலிருந்து வெளியில வந்து தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய, மக்கள் ஆதரவை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாருன்னு சொல்லலாம். அதற்காக கடுமையாக அந்த கட்சி வந்து திட்டமிட்டு வேலை செய்யுது அப்படின்னு நமக்கு தகவல்கள் வருது. அது நீங்க சொன்ன காரணங்களும் உண்மைதான். அது போல நீங்க சொல்ற ஆம் ஆத்மி வந்து ஆம் ஆத்மியை நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்தே அது வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா, அதனுடைய அரசியல் நடைமுறைகள் எதுவுமே வந்து இந்து இந்துத்துவத்தோடு தொடர்புடையதான் இருக்கு. பிஜேபிக்கு மாற்றுங்கிற இடத்துல அவங்கள பாக்குறாங்க. பல இடங்கள்ல அப்படிதான். நம்ம எப்படி தமிழ்நாட்டுல சில கட்சிகளை வந்து ஏடிஎம்கேக்கு மாற்றுன்னு பாக்குறோமோ, புதிதாக வர்ற கட்சிகள் வந்து ஏடிஎம்கேனுடைய வாக்குகளை பிரிக்குது, அவங்களுக்கு பெரிய அளவுல கொள்கை மாற்று இல்லை அப்படின்னு பாக்குறோமோ, ஆஹ் எல்லா கட்சிகளுமே நம்ம ஊர்ல வந்து திமுகவுக்கு எதிராக தான் பேசுவாங்க. ஏன்னா திமுக தான் எதிர்கட்சிங்கிற இடத்துல இருக்கு. அவங்க முற்போக்கு முற்போக்கு இடத்துல இவங்க இருந்தாங்க இருந்தாங்கன்னா இவங்க தான் ஏடிஎம்கேக்கு உள்ள வாக்குகளை பிரிக்கிறது தான் விஜயகாந்த் பண்ணாரு, பலரும் வந்து அதான் பண்ணாங்க. அது போலதான் வந்து சீமான் பண்றாரு.
சீமான்.
அது போலதான் ஆம் ஆத்மி பல இடங்கள்ல இப்போ டெல்லியை தாண்டி பல இடங்கள்ல அவங்க வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இந்துத்துவ கோட்பாடு அந்த அந்த வழியில தான். ஏன்னா பெரும்பான்மை மக்கள் அவங்க இந்துக்களா இருக்கிறதுனால அதை அந்த ஒரு அஜெண்டாவை எடுத்து தான் அவங்க பண்றாங்க. அப்புறம் ஊழல் இது போன்ற விஷயங்களை தான் முன்னெடுக்கிறாங்க. இப்ப இப்போ கடந்த பத்தாண்டுகள்ல பிஜேபி மீதான ஊழல்களும் பெரிய இருக்குன்னு பாக்குறோம். அதனால அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. maharashtra வை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சரத்பவார் மிகப்பெரிய கடும் கோபத்துல, பிஜேபி மேல கடும் கோபத்துல இருக்காரு. அதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு நீண்ட கால அரசியல் அனுபவம் உடையவர், மத்தியிலையும் மாநிலத்திலையும் அவருடைய ஒரு வலிமை மிக்க தலைவரா இருந்தவர் சரத்பவார். அவரை வந்து இவங்க நடத்தின விதம், அதை உடைச்சி கொண்டு வந்ததெல்லாம் வந்து மிகப்பெரிய சின்னத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல உத்தவ் தாக்கரே அவர் அவருடைய நகர்வும் இருக்கு. சிவசேனா அதுக்குள்ளேயே கூட சில முரண்பாடுகள் இருக்கிறதா சொல்றாங்க. பிஜேபி சிவசேனாவுக்கு இடையே கூட லோக்கல்ல நிறைய முரண்பாடுகள் இருக்கு. எப்படி வந்து இவங்க ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபி தலைமைக்கும் இருக்கிற முரண்பாடு போல லோக்கல்ல சில முரண்பாடுகள் இருக்கிறதாவும் நமக்கு தகவல் வருது. அதனால வெற்றி எம்பி எலெக்ஷன்லயே நம்ம பார்த்துட்டோம். அதனால வெற்றியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பக்கம் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்துல ஆஹ் அதாவது இது ஒரு செயல்படாத அரசாக மாறி போகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம வந்து நம் எம்பி எலெக்ஷன் அப்போ ஒரு இழுபறி ஆட்சி அமை அமைறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
காங்கிரஸோ ஆர் பிஜேபி யாரோ வேணா வரலாம். ஆனா ஒரு ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியாது, அல்லது ஒரு எதிர்கட்சி வலிமையான இடத்த பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஓரளவுக்கு அது வந்து நிறைவேறி இருக்கு. இந்த முறை வந்து இந்த மாநிலங்களவை மக்களவையிலே கூட ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலைமை வரும். இவங்க தாஜா பண்ணி தாஜா பண்ணி தான் இந்த அந்த அஞ்சு வருஷத்தை கடந்து போக முடியும். எந்த மக்களுக்கு எதிரான எந்த மசோதாவையும் இவங்க நிறைவேற்ற முடியாது. கடந்த பத்து ஆண்டுகள் மாதிரி இவங்க எந்த கொடூர சட்டத்தையும் அவங்க வந்து முன்னின்று கொண்டு போக முடியாது. ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக இந்த அரசு வந்து இருக்கும். இந்த அரசு ஐந்து ஆண்டுகளை காப்பாற்றுவதே தன்னுடைய முதற்பெரும் வேலையா வைத்துதான் நகர முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.